இவள் பெயர் லொட்டி. எங்கள் வீட்டு பூனை. சின்னஞ்சிறு சிறுமியாக எங்கள் வீட்டிற்கு வந்தாள். நானும் என் கணவரும் அவளை தங்கமாக பார்த்து கொண்டோம். வேலை முடிந்து சற்றே இளைப்பாறலாம் என்று நான் கட்டிலில் சாய்ந்தால் என் மீது ஏறி படுத்துக் கொள்வாள். வருடி கொடுப்பதும் தடவி கொடுப்பதும் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பிறந்து 9ஆம் மாதம் அளவில் அவள் வயதுக்கு வந்துவிட்டாள். அவள் நடவடிக்கைகள் மாற ஆரம்பித்து விட்டன. பருவமடைந்தவள் காதல் வயப்பட்டாள். அவள் கடைக்கண் பார்வைக்காக பல பேர் எம் வீட்டின் கொல்லைப்புறத்தில் காத்து கிடக்க அவள் கன்னங்கரேல் என்று கருப்பு நிற பூனை ஒன்றின் மீது மட்டும் காதல் கொண்டாள். நாம் வீட்டில் இல்லாத நேரம் தன் காதலனை 2ஆம் மாடியில் உள்ள எம் சமையல் அறை வரையில் அழைத்து வந்து சல்லாபம் செய்தாள். நாம் வீட்டிற்குள் நுழைந்தபோது கையும் களவுமாக அகப்பட்டாள். ஒருவேளை என் வீட்டு எஜமானி அம்மாவும் ஐயாவும் ரொம்ப நல்லவர்கள், ஆட்சேபனை தெரிவிக்காமல் எம் காதலை ஆதரிப்பார்கள் என்று தைரியம் சொல்லி அழைத்து வந்திருப்பாளோ என்னவோ. எனக்கும் என் கணவருக்கும் மனது சுருக்கென்றது. சின்ன குழந்தை என்று கொஞ்சி மகிழ்ந்தவள் இப்படி பண்ணிவிட்டாளே என்று ஒரு வருத்தம் இருந்தது. முன்பு போல அவள் சுட்டித்தனங்களை ரசிக்க முடியவில்லை. மனதிற்குள் வருத்தம் இருந்தாலும் அவள் மனதை நோகடிக்க வேண்டாமே என்று அவளிடம் பக்குவமாகவே நடந்து கொண்டோம். ஆனால் அந்த காதல் 2 நாட்கள்தான். அதன் பின்பு அவளின் கருப்பு காதலனையும் அவளை விரும்பிய ஆண் பூனைகளையும் நான் காணவில்லை. லொட்டியும் சகஜமாக எங்களுடன் பழகினாள். நல்ல சுறுசுறுப்பாக எலி வேட்டையாடுதல், பூச்சிகளை பிடித்தல் என்று தன் வாழ்க்கையை சரியாக வாழ்ந்தாள். ஆனால் நாம் எதிர்பார்த்தபடியே அவள் கருவுற்றிருந்தாள். கருவுற்ற பின்பும் கூட சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தவள் பேறுகாலம் நெருங்க நெருங்க சோர்ந்து போனாள். அவளால் உற்சாகமாக நடக்க முடியவில்லை. மிக மிக மெதுவாகவே நடந்தாள். அவள் படும் அவஸ்தைகளை பார்க்க எனக்கும் என் கணவருக்கும் வயிறு பற்றி எரிந்தது. மிகவும் இரக்கமாக இருந்தது. இப்போதெல்லாம் அவளை மிகவும் பத்திரமாக பார்த்து கொள்கிறோம். அவள் மீதும் அவள் தாய்மை மீதும் அதிகளவு மரியாதை வந்தது. கூடவே பெண்ணினத்தின் மீது ஒரு இரக்கமும் வந்தது. ஓரிரு நாள் காதல் சல்லாபத்தில் ஆணின் பங்கு முடிந்துவிட பெண்ணிற்கு பொறுப்பும் வலியும் அதிகமாக இருக்கிறதே, இதுதான் இயற்கையின் நியதியா என்று மனதிற்குள் நினைத்து கொண்டேன். ஆயிரம்தான் நானும் என் கணவரும் அவளை பத்திரமாக பார்த்து கொண்டாலும் அவள் அவ்வப்போது மறைந்து விடுகிறாள். அவளை தேடுவது எமக்கு பெரும் வேலையாகவும் கடமையாகவும் அமைந்து விடுவதுண்டு. நேற்று அவளை தேடிய போது பக்கத்து வீட்டு புற்தரையில் படுத்திருந்து காற்று வாங்குவதை பார்த்து நிம்மதியடைந்தேன். நிறை மாத கர்ப்பமாக இருப்பவளுக்கு நடை பயிற்சியும் சுத்த காற்றும் அவசியம்தானே என்று எண்ணி மன நிம்மதியடைந்தேன்.
ஆனால் இன்று நான் கண்ட காட்சி முற்றிலும் நான் எதிர்பார்க்காதது. ஒரு தாயாக எனக்கு மன நிறைவு தந்தது. ஒரு ஆரோக்கியமான காதலின் தொடர்ச்சியை பார்த்ததில் மனசு பூரித்து போனது. இதமான காற்று நிறைமாத கர்ப்பவதியான அவளின் உடலை மெல்ல வருடி கொடுக்க, மாலை சூரியன் கதகதப்பை கொடுக்க, சத்தங்கள் ஆரவாரம் அற்ற அமைதியான சூழலில் அவள் சோர்ந்து படுத்திருக்கிறாள். அவளை கர்ப்பமாக்கிய அதே கருப்பு காதலன் அவள் அருகில் துணை இருக்கிறான். அவர்கள் நீண்ட நேரம் அங்கேதான் இருந்து காதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முறை இந்த காதலில் காம கலப்பு இல்லை. ஆண்மையின் அருகாமையும் அது தந்து கொண்டிருக்கின்ற அரவணைப்பை மட்டுமே பார்த்தேன். அந்த ஆண்மை அவளை தொந்தரவு செய்யவில்லை. கண்ணியமான இடைவெளி காத்து அவளுக்கு நெஞ்சுரம் மூட்டிக் கொண்டிருக்கிறது. அவளுக்கு தைரியம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு பேறுகால காதல் எவ்வளவு அழகாக இருக்கிறது.